ஹாய் வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்மார்க்கில் தான் நிற்கிறேன். இந்த கோழி வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோழிக்கு வந்து கீழே படுக்கிறதுக்குரிய வைக்கோல், ஊர் வைக்கோல்ண்டா எல்லாருக்குமே தெரியும், வைக்கோல் தெரியாத ஆட்களே இருக்காது. இந்த வைக்கோல் வந்து ஏன் போகிறோன்னு சொன்னால் முட்டை இடுறதுக்கு போகிறது. மற்றது அந்த இது இந்த குப்பைகள் எல்லாம் இருக்குது, அந்த எச்சங்கள் எல்லாம் இதோட சேர்ந்து எடுத்து ப இந்த தோட்டங்களுக்கு போடலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை மேஸ், அதே மாதிரி இங்கேயும் மேஸ் இருக்குது. இங்கே எப்படி இந்த கோழி வளர்க்குறது என்ன மாதிரின்னு சொல்லி திருப்பி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து நல்லா பெருசாக முளைச்சி நிற்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளியும் முளைச்சி நிற்கிது. இந்த மாதிரி போஞ்சியும் முளைச்சி நிற்கிது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் போஞ்சி தான் வச்சுருக்குது. வெங்காயம் நிற்கிது. அதே மாதிரி இதில் எல்லாம் வெங்காயம் நிற்கிது. இதுக்குள்ளே கீரை நிற்கிது. இதுதான் முதல்ல அந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். இதுதான் அந்த கூடு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூட்டோடு சேர்ந்த ஆப்பிள் மரம் நிற்கிது. இது வந்து சோப் ஆப்பிள், என்ன முத்தையில் இதுதான் ஆப்பிள் மரம். இது நிறைய காய்க்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் மூன்று கோழி முட்டை நிற்கிது, எட்டு இருக்குது. மற்ற கோழியெல்லாம் அஞ்சு வழியாக நிக் உள்ளுக்கு நிற்கிது. ப ப ப ப ப. இப்போ எல்லா கோழியும் அடைச்சாச்சு. இவைக்கு தான் படுக்க இந்த கதவு பூட்ட வண்டி அனுப்படியே. இதில் பார்த்தீங்கன்னா இருபது முட்டை எடுத்து வச்சுக்கிறேன். இது நான் ஜெர்மனுக்கு கொண்டு போய் அவிச்சு சாப்பிட போகிறேன், பொரிச்சு சாப்பிட போகிறேன். வெளிநாட்டில் அப்படி ஃப்ரெஷ்ஷான முட்டை சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். அதனால் நான் கொடுத்து வச்சுருக்கேன் போலடாக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா கோழியும் வெளியாக வருது. பதிமூணு கோழி நிற்குதுல. அது சொல் வேலையை இருக்கா கோழி மாதிரி.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோழி எல்லாமே அஹ், பதிமூன்று கோழி நிற்குது. பதிமூன்று கோழியும் அஹ், பதிமூன்று முட்டை இடும். அஹ், பழைய கோழி வந்து அஹ், அது கொஞ்சம் ப முட்டைடா விட்டுடுது. அதனால பதிமூன்று கோழியும் புதுசாக வாங்கி விட்டுருக்குது. இப்போ என்ன ரெண்டு வருஷம் தான் முட்டைடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டைட மாட்டோம். அதனால இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பதிமூன்று கோழியும் தான் நிற்குது. கொஞ்சம் பெரிய வெளியாக வேற பஞ்சு படிக்கணும் வேணும்னு தெரியல. வந்து திறந்து விட்டா சும்மா வெளியா எல்லாம் வந்து காஞ்சி அடிச்சு நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியாக வர்றதுக்கே பஞ்சு அடிக்கிறேன். இது உள்புறம். இது வந்து உள்ளுக்க அஹ், உள்ளுக்க உள்பக்கமாக இருக்குது. இதுக்குள்ளே அனுப்பின இந்த கோழிகள் வெளியால் போக மாட்டோம். நான் சொன்னது இந்த ம- இந்த இது வந்து என்னது, இந்த ஓனா என்ற வந்து தானே, அது வந்து பிடிச்சவே இந்த இந்த நெட்டுக்குள்ளெல்லாம் இழுத்துருக்கு. இந்த சைடில் படுத்து கிடந்தது தான். படுத்து கிடக்க இரவு ரெண்டு மணி போல் இழுத்து சத்தம் இழுத்துன்னா கோழிகள் கத்திக்கிட்ட அப்புறம் போய் வந்து பார்த்தா அஹ், மூன்று கோழியை காணையில அந்த நெட்டெல்லாம் பிச்சிருக்கு தெரியும் பாருங்க. நெட்டுக்கெல்லாம் பிச்சு இழுத்து எடுத்துன்னு போயிருக்குது மூன்று கோழியை ஒரு அடியாக. அதுக்கப்புறம் தான் இவையில வாங்கி விட்டுருக்கு இப்போ பதிமூன்று கோழியும். இப்போ பதிமூன்று கோழியும் அந்த பழைய கோழியெல்லாம் அஹ், அஹ், வித்தாச்சு. என்றா வித்தாச்சுன்னா அந்த கறிக்கு வாங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அஹ், எல்லாமே புது கோழி தான். இப்போ இந்த கோழி எல்லாமே முட்டையிடும். அதோட பார்த்தீங்கன்னா டென்மார்க்கில் வந்து அஹ், ஒரு வீட்டில் முப்பது கோழி வளர்க்கலாமா. வளர்க்க இடம் இருந்தால் முப்பது கோழி வளர்க்கலாமா. ஜெர்மன்லேயும் டென்மார்க்லேயும் வித்தியாசம் இருக்குது. நாங்கள் வந்து ஜெர்மனில் வந்து கோழிகள் வளர்க்கலாம் வீடுகளில். இடம் இருந்தாலும் வளர்க்கலாது இவ்வளோ கோழிகள். அஹ், அதுக்கேற்ற மாதிரி பெர்மிஷன் எடுத்து தான் வளர்க்கணும். இங்கெல்லாம் இப்போ வீட்டுக்கு ஓகேன்னு சொன்னால் நாங்கள் வந்து இங்கே டென்மார்க்கில் கோழி முப்பது கோழி வச்சுருக்கலாம் ஒரு வீட்டில். இதில் ஒரு ஆப்பிள் கன்று ரெண்டாவது. இந்த ஆப்பிள் கன்று நிறைய ஆப்பிள் காய்க்கிறது. அஹ் இந்த வருஷம் இந்த வேறு எல்லாத்தையும் கோழி ஒத்தி எல்லாம் செய்திருக்கிறபடியாக கண்டு பெருசாக எலும்பு பெரிய எலும்பையில் நெட்டு மேலே நெட் கட்டியிருக்கிறது காரணம் பார்த்தீங்கன்னா அஹ் கோழி வந்து பாயுது, மற்ற பாஞ்சு அங்கே வெளி விட்டுலாம் அங்காளி விட்டுலாம் போகுது. அப்போ அங்காளி விட்ட போகிற சரியில்லை தானே பேசுவினோம். ரெண்டா போனால் அங்கே புல் எல்லாத்தையும் கொத்தும் கிளறும் எல்லாம் கிளற வச்சிருக்கு பாருங்கள். எல்லா இடமும் கிளற வச்சிருக்குது. அப்போ கிளறுமென்ற காரணத்தினால மேலே பாயாமல் நெட் கட்டி கிடக்கு. அதோட இங்கே பார்த்தீங்கன்னா சேவல் வந்து நாங்கள் அஹ், வளர்க்கக்கூடாதாம். சேவல் கத்துறபடியாக சேவல் வந்து வளர்க்கக்கூடாது. அஹ், சேவல் வளர்க்காம அஹ், இந்த இந்த கோழி வந்து முட்டை கன்று இருக்குது தானே, இந்த முட்டை கோழி வளர்க்கலாம். மற்றது சேவல் வளர்த்தா அஹ், சேவல் கத்துறபடியாக இந்த பக்கத்து வீட்டுக்காரர் போலீஸுக்கோ ஸ்டா அந்த இங்கே இந்த இதுக்கோ ஸ்டட்டுக்கு அடித்தோன்னா அவங்க சொல்லுவாங்களாம் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஊர்கோழி மாதிரி சோறு எல்லாமே சாப்பிடும். சோறுலேருந்து நாங்கள் சாப்பிட்ற பான் அதெல்லாம் வச்சாவே சாப்பிடும். இந்த கோழியில் வெளியால் திறந்து விட்டால் நல்லா சந்தோஷமாக வருங்கள். வெளியால் வந்து வந்து நல்லா மேயுங்கள். அது மேய்கிற பிரச்சனை இல்லை, இந்த தோட்டங்களை தான் கிளறும், அதான் மெயின் பிரச்சனை. இங்கே வெங்காயத்தின் இதை கொத்தி சாப்பிடுது. இதில் கீரை நிற்கிது. முட்டையெல்லாம் விட்டு எடுத்துட்டோம் முட்டையா முட்டை. அதோட பார்த்தீங்கன்னா இந்த கோழி வந்து இந்த லைட் போட்டால், குளிர்காலத்தில் லைட் போட்டால் ரெண்டு தடவை முட்டை இடும். அதாவது நாங்கள் விடிய எடுத்துட்டோம்னா முட்டை வந்து இரவு லைட் போட்டு விட்றோம். அந்த இரவு விடிய வந்து பார்க்க வேந்த மாதிரி முட்டை இருக்குது. வேணும்னு சொன்னால் அந்த வெளிச்சம் மட்டும் நிற்கிறபடியே இது அந்த லைட் போட்டோன்னா விடிஞ்சுன்னு சொல்லி நினச்சி இன்னொரு முட்டை போடுமா. அது நார்மல் தான் இந்த கோழிகள். நான் சொன்ன மாதிரி தான் பாசக்கார கோழிகள் சொல் விளக்குங்கள், கையை கணிக்குங்கள். இது செய்யாது, என்னது ஓடாது, கையை கணிக்கக்கூடிய கோழிதான். என்ன இங்கே பார்த்தீங்கன்னாலும் பாருங்க என்ன செய்யுதுன்ட்டு. இது வந்து எல்லாம் பீட்ரூட் போட்டுருக்குது. பீட்ரூட்டையும் இந்த பீட்ரூட்டும் கரட்டும் போட்டிருக்குது. எல்லாத்தையும் கொத்துது பாருங்க. அப்போ இப்படி கொத்தினா என்ன திறந்து விடுறது? இப்படி தான் இருக்கும் இந்த கூடு. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு ஒரு பெரிய இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய்.